வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது இரண்டு கடையுடன் கூடிய வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், கல்யாண மண்டபம் எம்ஆர் மகால் இதுக்கு பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. குறைஞ்ச விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கார்னர் சைட்டுங்க. மேற்கு வடக்கு கார்னர் சைட்டில் ரெண்டு கடையுடன் வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம், அதாவது திருப்பூர்லேருந்து பல்லடம் வர்ற வழியில் வீரபாண்டி பிரிவு தாண்டிங்க D K T mill, D K T mill main ரோட்லேருந்து உள்ளே வந்தால் கணபதிபாளையம் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வரணுங்க. கணபதிபாளையத்தில் நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடு கடை அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பல்லடத்துலேருந்து வந்தோம்னா உங்களுக்கு நல்லூர் பாளையம், மலையம்பாளையம் வந்து கணபதிபாளையங்க. பல்லடத்துலேருந்து நாலு கிலோமீட்டருங்க. திருப்பூர் மெயின் ரோட்டிலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் இல்லைங்க. இந்த கடையுடன் கூடிய வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறீங்க. ரெண்டு கடைங்க. இது மேற்கு பார்த்து இருக்குதுங்க ரெண்டு கடையுமே. வீடு கிழக்கு பார்த்து இருக்குதுங்க. கார்னர் சைட்டுங்க. மேற்கு வடக்கு கார்னர் சைட்டில் மேற்கு பார்த்து ரெண்டு கடையும் கிழக்கு பார்த்து வீடும் கட்டியிருக்காங்க. இது விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. காங்கிரீட் கட்டடம், செங்கல் கட்டடம், பில்லர் வச்சு கட்டியிருக்கிறாங்க. மெயின் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டு கடையும் வாடகைக்கு விட்டுடலாம். ரெண்டு கடையும் வாடகைக்கு விட்டால் ஒரு பத்தாயிரரூவா வாடகைக்கு போகுங்க. வீட்டில் ஏற்கனவே ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வாடகைக்கு இருக்காங்க. மொத்தம் இருபதாயிரரூவா நம்மளுக்கு மாதம் வாடகை வருங்க. இதுதாங்க கடை. ரெண்டு கடை. கடைக்கு தனியாக லைன் வாங்கியிருக்காருங்க, கடை சர்வீஸு. வீட்டுக்கு தனியாக லைன் வாங்கியிருக்காருங்க, த்ரீ பேஸ் லைனுங்க. வீட்டு சர்வீஸு. ரெண்டு சர்வீஸ் லைன் இருக்குதுங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா போர் போட்டிருக்காரு. அறுநூற்றம்பது அடியில் போர் போட்டிருக்காரு. அருமையான தண்ணி இருக்குது. அது போக பஞ்சாயத்தில் வாட்டர் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. டேப்பும் இருக்குது. தண்ணி பிரச்சனை கிடையாது. இதுதாங்க வீடு. வடக்கு பார்த்து இருக்குதுங்க சைட்டு. வீடு கிழக்கு பார்த்து கட்டியிருக்காரு. நல்லா காங்கிரீட் கட்டடம், பில்லர் வச்சு நல்லா சொந்த யூஸ்க்காக கட்டியிருக்காங்க. ஒரு அண்ணாச்சி அண்ணாச்சி வந்து கொடுத்துட்டு ஊருக்கு போகலான்னு நினைக்கிறாரு. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா SAMI REALESTATE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடு இடம் எல்லாம் உங்கள் பார்வைக்கு உடனே வருங்க. மேலும் உங்கள் வீட்டை சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கிறதா சொல்லுங்கள். நம்ம சேனலை வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், தண்ணி வசதி இருக்குதுங்க. போர் இருக்குது, பஞ்சாயத்து டேப்பும் இருக்குதுங்க. போர்ட்டிகோ கார்லாம் நிறுத்துகிற மாதிரி. வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது இழுத்துருக்காரு, மேலே சீட் இழுத்துருக்காரு. அவுட்ரு சைடு டாய்லெட் பாத்ரூமுங்க. மேலே போகிறக்கு ஸ்டேர் கேஸு, படிக்கட்டு.
இந்த வீடு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Sami real estate, Palladam. Sit out மாதிரிங்க, முன்னாடி அப்படியே சிட் அவுட் மாதிரி விட்ருக்காரு. நல்லா பெருசாகவே விட்டுருக்காங்க. ஓன் யூஸுக்காக கட்டியிருக்காங்க. எல்லாமே தேக்கு மரங்க. மரங்கள் எல்லாமே தேக்கு மரத்தில் கட்டியிருக்காரு. ஜன்னல், கதவு எல்லாமே. இந்த வீட்டில் வாடகைக்கு இருக்காங்க. வாடகை மாதம் பத்தாயிரம் வருதுங்க. கடைக்கு ரெண்டு கடைக்கு சேர்ந்து ஒரு பத்தாயிரரூவா வருங்க. மொத்தம் இருபதாயிரரூவா வாடகை வருங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் ஒரு சொத்தில் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது அருமையான கடையுடன் கூடிய வீடுங்க. ஹால் பதினேழுக்கு பதினாறுங்க. எல்லாமே கிரைனைட் போட்டிருக்காரு. செங்கல் கட்டடங்க. பதினேழுக்கு பதினாறு ஹாலுங்க. ஜன்னல் எல்லாமே தேக்கு மரங்க. அப்படியே இந்த ஆர்ச்சில் ஹால்லேருந்து இந்த ஆர்ச்சுக்குள்ளே போனோம்னா டைனிங்க. பத்துக்கு பதினொன்று டைனிங் சைஸுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI real estate, Palladam. நம்ம ஆஃபீஸ் பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே இருக்குதுங்க. டைனிங் பத்துக்கு பதினொன்றுங்க. டைனிங்லேருந்து அப்படியே கிச்சன் போய்க்கலாம். கிச்சன் சைஸும் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்க. கிச்சன் ஃபுல்லாகவே வால் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. ரெண்டு விண்டோ இருக்குது கிச்சனில். மாடுலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. மேலே பாருங்கள், எல்லாமே கபோர்டு அடிச்சிருக்காங்க. ஸ்லாப் இருக்குது, செல்ஃப் இருக்குது. எல்லாம் ஓ ஓன் ஓன் யூஸ் பண்ணதுனால நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க. இது வந்து அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா குறைஞ்ச விலை தான் சொல்கிறாங்க. ஒரு சென்ட்டு பார்த்தீங்கன்னா அங்கே ஆறு லட்ச ரூபா போயிட்டுருக்குதுங்க. ஆறு லட்ச ரூபாயிலிருந்து எட்டு லட்ச ரூபா வரைக்கும் போகுதுங்களாமா ஒரு சென்ட்டு. இது மொத்தம் அஞ்சே கால் சென்ட்டுங்க. அஞ்சே கால் சென்ட்டில் ரெண்டாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் இடையும் இடம் சாரி ரெண்டாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கடை எல்லாம் சேர்ந்துருக்குதுங்க. மாஸ்டர் சைஸ் பெட்ரூம்ங்க. பதினொன்றுக்கு பதினாறு. மேலே பாருங்கள் ஸ்லாப் இருக்குது. ஸ்லாப் ரெண்டு பக்கமே இருக்குது பாருங்கள். அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம்ங்க. Attach toilet bathroom. Bathroom size பார்த்திங்கன்னா நல்லா பெருசாகவே இருக்குது. ரெண்டு விண்டோ இருக்குதுங்க.
இது மாஸ்டர் சைஸ் பெட்ரூம். பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மால் சைஸ் பெட்ரூமுங்க. இது பத்துக்கு பதினொன்றுங்க. ஸ்மால் சைஸ் பெட்ரூம் பத்துக்கு பதினொன்று. மேலே சில ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. இந்த டோர் வழியாக பார்த்தீங்கன்னா கடைக்கு போய்க்கலாம். கடைக்கு வாடகைக்கு விட்டோம்னா இந்த டோர் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. மொத்தம் அஞ்சேகால் சென்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு, ரெண்டு கடைங்க, வீடு, போர் இருக்குதுங்க, டேபு பஞ்சாயத்து டேப் இருக்குதுங்க, டிடிசிபி அப்ரூவ்டுங்க. அனைத்தும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஃபைனல் ரேட் அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. அறுபது ரூபா சொன்னாங்க. ஃபைனலாக கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு வந்திருக்காங்க. பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பாருங்கள், போர் ஓப்பன் பண்ணி காமிக்க சொல்லியிருக்கிறேன். அறுநூற்றம்பது அடி போட்டிருக்காங்க. போரில் அருமையான தண்ணி இருக்குதுங்க. டேபும் இருக்குது. தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. கல்யாண மண்டபம் பக்கத்தில் இருக்குதுங்க. திருப்பூர் மெயின் ரோடு இங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டருங்க. அதாவது காலபைரவர் கோ கோயில் கணபதிபாளையம், அதுக்கு பக்கத்தில் இது அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து நாலு கிலோமீட்டருங்க. பாருங்கள், ஓனர் மாடி கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. இந்த வீடு பிடிச்சிருந்தா நேரில் வந்து பாருங்கள், நாங்கள் கூட்டிகிட்டு போய் காமிக்கிறோம். அங்கெல்லாம் பாருங்கள், எட்டு லட்ச ரூபா போயிட்டுருக்கு. அந்த சைட்டு போட்டு பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே எட்டு லட்ச ரூபா போயிட்டுருக்கு. கல்யாண மண்டபத்துக்கு பக்கத்துலேயேங்க, எம்ஆர் கல்யாண மண்டபம் பக்கத்துலேயே. பல்லடத்துலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ட்ராவல் தானுங்க. பல்லடத்துக்கு திருப்பூருக்கு சென்டரில் இது அமைஞ்சிருக்குதுங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கோ. மேலும் தகவலுக்கு கால் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். கூட்டிகிட்டு போய் நேரில் காமிக்கிறோம். பாருங்கள், அதுதான் கல்யாண மண்டபங்க. அப்படி காமிச்சேன் இல்லைங்களா, அந்த தென்னை மரத்துக்கு அந்தால கல்யாண மண்டபம். ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா, அறுபது லட்ச ரூபா சொல்லி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு வந்திருக்காங்க. பையரை செல்லரை மீட் பண்ணி பேசிக்கிங்க, நாங்கள் மீடியேட் பண்ணுறோம். லோன் போட்டு வாங்குற மாதிரி இருந்தால் லோன் அரேஞ்ச்மெண்ட் நாங்களே பண்ணி கொடுக்குறோம். அல்லது நீங்கள் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். சுற்றிலுமே குடியிருப்பு பகுதிகளுங்க, சிட்டிக்குள்ளே இருக்குது.